அமையும். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமே. இப்ப இந்த ஒரு வார்த்தை இருக்கு, பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் அவ்வளவு கோபம் வர்ற ஒரு குறள் இருக்குப்பா. என்னால தாங்கவே முடியாதுப்பா அந்த குறளை படிக்கும் போதெல்லாம். தெய்வம் தொழாள், ம் கொழுநன், நல்ல மனப்பாடம் பண்ணி வச்சுக்கங்க, அதெல்லாம் நல்லது இல்ல. அந்த மாதிரி ஒரு பிள்ளை வீட்டுக்கு வந்தா. தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுது எழுவாள் பெய்யன. அவ பெய்ன்னு சொன்னா மழை பெய்யுமா? எப்படிங்க பெய்யும்? என் வாசுகி சொல்லியிருந்தா கூட பெஞ்சிருக்காது, எங்க அம்மா கண்ணகி சொல்லியிருந்தா கூட பெஞ்சிருக்காது. அதெல்லாம் என்ன மெட்டாபிசிக்ஸா? பெய் அப்படின்னோட மழை பெஞ்சிருமா? அப்படி பெஞ்சாதான் நான் வந்து மிகப்பெரிய நான் கடவனையே தொழுது கொண்டிருக்கிறேன், வேறு எந்த தெய்வத்தையும் தொழவில்லை என்ற லேபிள் எனக்கு கிடைக்குமா? இப்படி தாத்தா சொல்வாரா? நான் மூப்பன் இல்லையா? அவன் அவன் அறிவாளி இல்லையா? ஞானம் கிடைப்பது என்பது என்ன? வார்த்தைகளை சரியாக புரிந்து கொள்வதுதான் தோழமைகளை. ஒன்றை சரியா பாருங்களேன், ஆங்கிலத்திலே எனக்கு அட்டகாசமாக புரிந்த சொல், எனக்கு ரொம்ப பிடிச்சமான சொல், அண்டர்ஸ்டாண்டிங். என்ன வார்த்தைங்க அது! நீ எது பேசினாலும் I stand under, don't worry, I under, I stand under. இது சொன்னா போதுமே, சண்டையே வராத. நீங்க என்ன புரிஞ்சிக்கவே இல்லையே. ஆமா புரிஞ்சிக்கல, அதனால தானே பிரிவு. எப்படி சொல்கிறார் பாருங்க. ஒண்ணும் இல்லைங்க, பொற்கோ எழுதினாருங்க, அதுக்கு அர்த்தம். அவர் திராவிட மரபு சார்ந்தவர். அவர் இந்த பெய் என்ற பெய் மெட்டாபிசிக்ஸ்ல எல்லாம் அவருக்கு நம்பிக்கை கிடையாது. நம்பிக்கையில் பரிமேலழகருக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இருக்கு. இந்த ரெண்டு பேரும் எப்படி வித்தியாசப்படுறாங்க பாருங்க. அவர் சொல்றார், வீட்டுல ஒருத்தி இருக்கிறா, நல்லா படிச்சிருக்கிறா. அது முன்னால குறள் இருக்குதே, அது கூட மனப்பாடம் பண்ணி வச்சுக்கலாம், ஆம்பளைங்களாம் நல்லது. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொல் காத்து சோர்விலாள் பெண். எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஃப்ரெஷ்ஷா இருப்பா. சரியா? ஃப்ரெஷ்ஷா இருப்பா. இந்த குறள் தான் இருக்குதே. அப்போ அவள் பெய் என்று சொன்னால் மழை பெய்யும் என்பது எவ்வளவு பெரிய பெண் அடிமைத்தனம். அப்படி சொல்ல இல்லை வள்ளுவன், அப்படி சொல்ல இல்லை. அவன் சொன்னது என்ன தெரியுமா? வீட்டில் ஒருத்தி இருக்கிறாள், உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் வாழ்க்கைக்காக, உங்கள் குலதெய்வத்துக்காக, உங்களுடைய சூழலுக்காக அவள் தன்னை முழுமையாக கொடுத்து தன் குலதெய்வத்தை கூட மறந்து இருக்கிறாள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவள் யார் தெரியுமா? நீ பெய் என்று சொன்னவுடன் பெய்யும் மழையை போன்றவள்.
உங்களுக்கு வரையா அவ? அது அப்படித்தான் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்ப இன்னொரு ஒரு குறளை சொல்றேன். இப்படி இப்படி குறளை புரிந்து கொள்வதே இல்லை நாம். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம். ஃபர்ஸ்ட் சொல்லிட்ட நீ என்ன சொன்ன? என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் நீ ஏன் சொல்ற? நன்றி மறப்பது சொல்லிட்டல்ல. அப்புறம் எல்லா நன்றியும் மறக்கலாம் பரவாயில்லன்னு எதுக்கு நீ அந்த இடத்துல கேப் விடுற? எனக்கு புரியலைங்க அது. எனக்கு வள்ளுவன் மீது கோபம் வந்தது. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டு. எந்த நன்றி நீ கொன்னுட்டனாலும் உனக்கு பரவாயில்ல, மன்னிப்பு உண்டு. ஒரு நன்றியை மட்டும் நீ கொல்லக்கூடாதுன்னு சொல்லி கடைசியா வார்த்தையை முடிக்கிறார். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற. அப்படின்னா என்ன? அம்மா அப்பா செஞ்ச நன்றியை மட்டும் மறந்துட்டேன்னு வச்சுக்க, உலகத்துல நீ என்ன நன்றியை வேணாலும் மறக்கலாம், தாய் தகப்பன் செய்த அந்த நன்றியை மட்டும் மறக்காதேன்னு வைக்கிறார். எனக்கு புரியவே இல்லை. எங்க ஐயா தான் சொல்லுவார், பரியார்தாசன், சினிமால உண்மையாவே மேல இருந்து ஒருத்தன் குதிக்கிறான், அவனுக்கு பேர் டூப்பு. குதிக்கிற மாதிரி ஒருத்தன் நடிக்கிறான், அவனுக்கு பேர் ஹீரோ. குதிக்கிறவனுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம், குதிக்கிற மாதிரி நடிக்கிறவனுக்கு கோடி ரூபாய் சம்பளமாடா. கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், இந்த தெளிவு எது கொடுக்கும்?